கும்பகோணம் மாவட்டம் ஆடுதுறை பேரூராட்சி மற்றும் தஞ்சாவூர் ராமகிருஷ்ண மடம் இணைந்து விவேகானந்தர் விளையாட்டு திருவிழா நடத்தியது. இதன் பரிசளிப்பு விழா வீரசோழன் மஹாலில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக நாகாலாந்து கவர்னர் இல. கணேசன் கலந்து கொண்டார். வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கினார்.
சார், விஜய் அரச அரசியல் வர்றாரு, விஜய் அரசியல் வர்றாரு சார், அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
என்னவா என்னவா
விஜய் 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 நடிகர் விஜய் அரசியல்.
விஜய் விஜய் நடிகர் விஜய்.
எனக்கு தமிழ்நாடு அரசியல் பற்றி எனக்கு தெரியாது. அங்கே
சார்
சார்
நாகாலாந்து
தொடர்ந்து தொடர்ந்து மாநிலங்கள்
மாநிலத்தில் சார் கவர்னர் கவர்னர்
நாகாலாந்தில் இங்கே இருக்கிற பத்திரிகைகள்லாம் வரதில்லைங்க.
சார், பஞ்சாப் மாநிலம் வந்து ரிசைன்
சார்
அதனால் நாகாலாந்து அந்த செய்திகள் மாற்றி, அல்லது அதிகபட்சம் போனால் வங்காளத்து செய்திகள்லாம் வரக்கூடிய பத்திரிகை தான்.
பண்ணியிருக்காங்க.
ஈவன் ஹிந்து அந்த மாதிரி பத்திரிகையிலையும் கூட அதுதான் வருதுங்க. அதனால் தொலைக்காட்சியில் ஏதாவது சில நேரத்தில் செய்திகள் பார்த்தா தான் உண்டு. நான் அதிகமாக தொலைக்காட்சிக்கு பார்க்கறதில்ல.
சார்
தொடர்ந்து பல
அதனால் தமிழ்நா
தமிழகத்தில்.
மாநிலங்களை.
தமிழ்நாட்டு அரசியல் பற்றி எனக்கு சத்தியமாக சொல்ல தெரியாது. எனக்கு அது ஒரு பலவீனம்தான், இருந்தால் கூட தெரியாது. ஒரு வகையில் தெரியாமல் இருக்கிறது நல்லதுன்னு வச்சுங்க. பிஜேபி ஆட்சி அமைக்குமா இல்லையாங்கிற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. ஆனால் பாரத பிரதமராக நரேந்திர மோடி பாரத நாட்டுக்காக செய்திருக்கிற சாதனைகள், இந்திய தேசத்தினுடைய ஒரு பெருமிதம் கொண்டவன் என்கிற முறையில், ஒரு இந்திய நாட்டு குடிமகன் என்கிற முறையில், இது ஒரு பொற்காலத்துக்கு இட்டு செல்லக்கூடிய தலைமை அவர்கிட்ட இருக்கு. இப்போ கூட நான் பேசும்போது கூட சொன்னேன், அதுதான் குறிப்பிட்டு, இந்த நல்ல காலம், அமிர்த காலம் சொல்வார். அந்த காலத்துக்கு அவர் தலைமையேற்று நடத்தும் பொழுது இன்னும் சிறப்பாக இருக்குங்கிறது என்னுடைய சாமானியன் மாதிரி நானும் ஒரு சாமானியன்கிற கண்ணோட்டத்தில் நம்பிக்கை.